எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு வர இருக்கிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேசலாம் அப்படின்னாங்க, ஊத்துக்குளி வெண்ணெய். ஏன் எப்படி ஊத்துக்குளி வெண்ணெய் வந்து இவ்வளோ பிரபலமாச்சு அப்படின்னு நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நம்ம பெரியவங்ககிட்ட அந்த காலகட்டங்களில் பெரியவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்களில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதை வந்து இங்கே நம்ம பதிவு பண்ணோம்னா ஒரு 100 வருஷம் கழித்து யார் எடுத்து பார்த்தாலும் இது ஊத்துக்குளி வெண்ணெய்க்கு இதுவும் சில விஷயம் காரணங்களாக இருந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஊத்துக்குளி வெண்ணெய் ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு, ஏன் இவ்வளோ பிரபலமாச்சு அப்படிங்கிறத இந்த காணொலி மூலிமா நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னாங்க, ஊத்துக்குளி வந்து காங்கேயம் பகுதியை சுற்றி இருக்கிறத ஒரு இடங்க. இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கொழுக்கட்டை பில் அப்படிங்கிறது ஒரு வகையான பில் வந்து வருங்க. இந்த பில்லை சாப்பிடும்போது மாடுகளுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நெய்யில் ஒரு மணம் வரும். அது இந்த பகுதியில் மட்டும்தான் அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இந்த கொழுக்கட்டை பில்லோட மகிமையை பார்த்திங்க அப்படின்னா, மழை பெஞ்ச அடுத்த 15 நாளில் ஆடு மாடு மேயிற அளவுக்கு பெரிய அளவில் வளர்ந்துடும். மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்தால் அதோட க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்குங்க, அதோடய வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவே ஒரு வறட்சி வருது அப்படின்னாங்க, அது வெறும் கட்டை மட்டும்தான் இருக்கும். அப்படியே பார்த்தோம்னா வெறும் மண் மாட்டம் இருக்கும்போது இதெல்லாம் எங்கடா போய் திருப்பி உயிர் பெற்று வரப்போகுது அப்படின்னு தான் நாம் நினைப்போம். ஆனால் ஓரளவுக்கு மழை பெஞ்ச உடனே பார்த்திங்கன்னா முதல்ல வரக்கூடிய பில்லு வகையில் கொழுக்கட்டை புல் முக்கியமானதாக நம்ம கருதலாங்க. சீக்கிரமாக வந்து ஆடுகள் மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துடும். இந்த கொழுக்கட்டை புல்லை சாப்பிடும்போது மாடுகளுக்கு நிறைய சத்துக்களும் கிடைக்கிறதுனால இந்த புல்லை காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட இடத்துல பார்க்கலாங்க. சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊத்துக்குளி வெண்ணெய் அதிகமாக ஃபேமஸ் ஆகிறதுக்கு ரயில்வேவும் நம்ம சொல்லலாம். அந்த காலகட்டங்களில் ஸ்டீம் இன்ஜின் வச்சு ஓடிட்டு இருந்தப்போ வந்துங்க ஊத்துக்குளியில் தான் வந்து நிலக்கரியை வச்சு அந்த நிலக்கரியில் ஓடக்கூடிய வண்டிகளாகட்டும், ஸ்டீம் ஓடுற வண்டிகளாகட்டும், அது ஒரு குடோன் மாதிரி ஒரு இடமா செயல்பட்டுருக்குது. அங்கே தான் வந்து நிலக்கரி நிரப்புறதும், நீராவி இன்ஜின் ஓடுச்சுன்னா அந்த வண்டிக்கு தேவையான தண்ணீரை நிரப்புறதும் ஒரு வகையான ஸ்டேஷனாக வந்து பிரபலமானதாக ஸ்டேஷனாக அந்த காலகட்டங்களில் இருந்திருக்குங்க. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஊத்துக்குளியில் அதிகப்படியான ரயில் வண்டிகள் நிறுத்துறதில்ல. ஒரு காலையில் நேரம் மட்டும் கொஞ்சம் ஒரு சில வண்டிகள் நிறுத்தும், மாலை நேரத்தில் ஒரு சில வண்டிகள் நிறுத்தும். பெரிய பெரிய வண்டிகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நின்று போகிறது இல்லைங்க. மூணாவது பார்த்திங்க அப்படின்னா, கிராமப்புற மக்களுக்கு அந்த காலகட்டங்கள் இப்போல்லாம் அவங்களாம் யாரும் உயிரோடு இல்லை. எனக்கு வந்து கொள்ளுப்பாட்டி அந்த மாதிரி ஆவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு வருமானமாக இருந்திருக்கு.
எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் உழைப்பை பார்த்தோம்னாவே இன்றைக்கி நமக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எப்படா இத்தனை வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு. எப்படின்னாங்க, காலையில் விடிய காலையில் நெய் எடுத்துகிட்டு வெண்ணெய் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்களாமா. எங்கேயோ ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அதாவது எங்கள் ஊர்லேருந்து ஊத்துக்குளி ரயில்வே ஸ்டேஷனுக்கே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 7 கிலோமீட்டர் பக்கத்தில் வரும். போகிறக்கு 7 கிலோமீட்ரு, வரக்கு 7 கிலோமீட்ரு நடந்து தான் போகணும். இத்தனைக்கும் நடக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கெல்லாம் நம்ம ஒலிம்பிக்கில் எல்லாம் பார்த்துப்போம் அப்படின்னா ஓடவும் மாட்டாங்க, நடக்கவும் மாட்டாங்க. அது ஒரு மாதிரி வேகமாக காலை கிட்ட கிட்ட வச்சு வேகமாக நடப்பாங்க பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி வேகமாக தான் நடந்து போவாங்களாமா. அன்றைக்கி இருந்த மக்கள்கிட்ட வந்து முக்கியமாக பெண்கள் வந்து யாருமே வந்து உடற்பருமனோடு இல்லைங்க. எல்லாருமே வந்து என்னை விட ஒல்லியாக தான் இருந்திருக்கிறாங்க. ரொம்பவே நிறம்பாடு தான் இருந்திருப்பாங்க. நான் அவங்களுடைய ஆயுள்லாம் பார்த்தோம் அப்படின்னா 90 வயதுக்கு மேலே தான் இறந்துருக்குறாங்க. இன்றைக்கி நாம் நினச்சிட்ருக்கோம் உடம்பு நல்லா புஷ்டியாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு. அப்படி கிடையாது. அந்த காலகட்டங்களில் எல்லாம் நிறம்பாடு தான் இருந்திருக்காங்க. கையில் பார்த்தாலே நிரம்பெல்லாம் தெரியும். அந்தளவுக்கு ஒல்லியாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் பயங்கர ஸ்டாமினா பவர். அவங்க இங்கேருந்து காலையில் விடிய காலையில் எழுந்திரிச்சு அங்கே ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கே 4 கல்லை பொங்கல் வைப்போம் பார்த்துருக்கீங்களா? 4 கல் வச்சு அது மேலே ஒரு சட்டி வச்சு அங்கே நெய்யை வச்சு உருக்கி வெண்ணெயை வச்சு உருக்கி நெய்யாக ஊற்றி விற்றுட்டு பணம் வாங்கிட்டு வருவாங்களாமா. இதுதான் அவங்களுடைய வேலை. அந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு உண்டான ஒரு வருமானம் அப்படிங்கிறது இதுதான் இருந்திருக்கு. இந்த வருமானத்தை வச்சு தான் வந்து அவங்களுக்கு தேவையான துணி வாங்கிக்கிறதோ இல்லை சின்ன சின்ன செலவுகள் பண்ணிக்கிறதோ இதை வச்சு தான் பண்ணிக்குவாங்க. மற்றபடி வேறு எதுவும் குடும்பங்கள்லேருந்து வேறு எந்த செலவுக்கும் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஊத்துக்குளி வந்து நெய்யுக்கு ஃபேமஸ் ஆனதுக்கு இதிலும் காரணம் பல காரணங்கள் இருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். இந்த காரணங்கள் தான். அப்போ பார்த்திங்க அப்படின்னா இங்கிருந்து எல்லா ஊர் மக்களும் அங்கே போய் தான் நெய்யாக மாற்றி ட்ரெயினில் ஏற்றி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு பெரிய ஸ்டேஷன். அன்றைக்கி இருந்த வருமானத்துக்கு முக்கியமாக அதான் தேவைப்பட்டிருந்துருக்குதுங்க. இதனால தான் வந்து ஊத்துக்குளிக்கு நெய்க்கு ஃபேமஸ் ஆகிருக்குதுங்க. சில விஷயங்கள் நான் மறந்துருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.